Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இது வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸில் தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் தான். குலோப் ஜாமுன் எப்படி குண்டு குண்டாக வெடிப்பே இல்லாத மாதிரி ரொம்ப சாஃப்டாக பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து குலோப் ஜாமுன் வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது வந்து அது வந்து வெடிச்சிருது, ஷேப்பாக வரலை அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நாம் வந்து இந்த ரெசிப்பியை இந்த மெத்தடில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா குண்டு குண்டாக நல்லா சாஃப்டாக சூப்பராகவே வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து MTR gulab jamun mix தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது தீபாவளிக்கு வாங்கினது. 4 பேக்கெட் வாங்கியிருந்தேன் 1+1. நான் வந்து 3 பேக்கெட் யூஸ் பண்ணிட்டேன். தீபாவளிக்கு பண்ணும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து 175 கிராம் அளவில் பேக்கெட் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நான் போடுற அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து நமக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம கையில் முதல் ஃபுல்லாக நல்லா உடச்சி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உடச்சி விட்ட பிறகு தான் நம்ம வந்து இதில் பால் அப்படி இல்லாட்டி தண்ணி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து பால் சேர்த்தி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பால் சேர்த்தி மிக்ஸ் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்தியும் மிக்ஸ் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். பால் வந்து மொத்தமாக சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி இது வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அந்த அளவுக்குலாம் நம்ம அழுத்தம் கொடுத்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும். நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது கையில் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக ஒட்டி வரும். அந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் போல் இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சு நம்ம பண்ணணும். நம்ம வந்து இன்றைக்கி 175 கிராம் அளவுக்கு தான் நம்ம அந்த மிக்ஸி எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து 500 கிராம் அளவுக்கு சுகர் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ ஒரு 500 கிராம் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். நான் வந்து இந்த கிச்சன் ஸ்கேல் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வந்து இந்த சுகரை நம்ம இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பால் சுகர் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூட வந்து நீங்கள் குங்குமப்பூ சேர்த்திக்கிறதா இருந்தால் சேர்த்திக்கோங்க. அந்த கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ இது கூடவே நம்ம வந்து ஏலக்காய் பொடி சேர்த்திக்கிறேன். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன் வாசனைக்காக. உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை தட்டி இதுக்குள்ளே சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதித்து கரெக்டான பக்குவத்தில் நமக்கு இருக்குது. இது எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது நமக்கு பிசு பிசுப்பாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அது வந்து நல்லா ஆறி இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு பாருங்கள். நம்ம வந்து இந்த மாவு மிக்ஸ் பண்ணும்போது கையில் வந்து பிசு பிசுப்பு தன்மையாக ஒட்டி இருந்தது. இப்போ பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. நம்ம வந்து ஆயிலோ நெய் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல, கையில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்டிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு உருட்டிக்கோங்க. நம்ம உருட்டும் போது வந்து உள்ளங்கையில் வச்சு ரெண்டு கையும் வந்து லைட்டாக அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும். ரொம்பவும் அழுத்தக்கூடாது, லைட்டாக அழுத்தி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெடிப்பு இல்லாத மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டிக்கிறேன். நான் உருட்டிகிட்டே இருக்கும்போது என்னோடய சின்ன பாப்பா வந்து நான் பண்ணித்தரேன் மம்மின்னு சொல்லி அவங்க வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து குட்டி குட்டியாக உருட்டிக்கிட்டாங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து அவங்களுக்கும் அவங்க அக்காவுக்கும் குட்டி குட்டி பாலாக அவங்க வந்து உருட்டிக்கிட்டாங்க. சரி, அவங்க உருட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம போயிட்டு ஆயில் ஹீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் ஹீட் பண்ணி நம்ம உருட்டி வச்சுருக்கிறதெல்லாம் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சுக்கிட்டேன். இதை ஃப்ரை பண்ணுற அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அகலமான பேன் தான் வச்சுருந்தேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நிறைய உருண்டைகள் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஆயில் வந்து ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு மிதமாக இருக்கணும். நம்ம வந்து இந்த பால் போட்ட உடனே உடனே மேலே எலும்பி வரக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே பொறுமையாக மேலே எலும்பி வரும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆயில் வந்து ரொம்பவும் சூடாக இருந்ததுன்னா வந்து அந்த குலோப் ஜாமுன் வந்து உள்ளே வந்து சரியாக வேகாது. மேலே மட்டும் நல்லா கலர் திரும்பி இருக்கும், உள்ளே வந்து சரியாக வேகாமல் மாவாகவே இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம அடுப்பை வந்து ஓரளவுக்கு மிதமான தீயில வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம சின்ன சின்ன பால் தான் போட்டிருந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அழகாக உப்பி மேலே எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒன் சைடு ஃபுல்லாக நல்லா அப்படியே ப்ரௌன் கலராக மாறின பிறகு தான் நம்ம மறுபக்கம் திருப்பி விடணும். பாருங்கள், பாலெல்லாம் பெருசு பெருசாக உப்பி வந்திருக்கு நம்ம சேர்த்திருந்தது. இப்போ கரண்டியால் இந்த மாதிரி லைட்டாக பண்ணும்போது அது எல்லா பக்கமும் வந்து ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும். கலர் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகியிருக்கு, வெளியில் எடுத்துடலாம். நம்ம எடுத்த உடனே சூடாக கொண்டு போயிட்டு சுகர் சிரப்பில் சேர்க்கக்கூடாது. நல்லா ஆறின பிறகு தான் நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது வந்து ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் போல் இதுக்கு வந்து நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து குலோப் ஜாமுன் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஜூஸியாக டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து இது வந்து ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் போல் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. எவ்வளோ குண்டு குண்டாக கலர்ஃபுல்லாக எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் பண்ண இதே அளவுகளோடு நீங்களும் ஒன் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வெடிப்பு இல்லாத இந்த மாதிரி சாஃப்டாக சூப்பராகவே வரும். இப்போ நான் ஒரு குலோப் ஜாமுன் எடுத்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஜூஸியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பாப்பாங்களுக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. பாப்பாங்க ஆசையாக கேட்ட குண்டு குண்டு குலாப் ஜாமுன் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் கொண்டு போயிட்டு பாப்பா கிட்ட கொடுக்கலாம். பாப்பா வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது மம்மி, நீங்களே ஊட்டி விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நானே கட் பண்ணி பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டேன். இன்னொரு பாப்பா இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்படியே தூங்கிட்டாங்க அசந்து. பாப்பாவுக்கு ரொம்பவும் ஹாப்பி. சூப்பராக இருக்குது மம்மி, ரொம்பவும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.